வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு பார்க்குறது BH18 அப்படி சொல்லக்கூடிய பங்களாதேஷ் நேப்பியர் பற்றி பார்க்குறோம். இந்த பங்களாதேஷ் நேப்பியரில் பார்த்தீங்கன்னா ஒரு 18% வந்து புரதம் இருக்குதுங்க. இதனோட இலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும். இதில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால மாடுகள், ஆடுகள், கோழிகள் எல்லாம் விரும்பி சாப்பிடும். நீங்கள் சூப்பர் நேப்பியரோ இல்லை வேறு கரணா போட்டிங்கன்னா தண்டெல்லாம் உங்களுக்கு கழிக்கும். ஆனால் உங்களுக்கு இந்த BH18 பார்த்தீங்கன்னா சாப் பண்ணுறதே தேவையில்லை. அப்படியே நீங்கள் வெட்டி போட்டால் மாடு அப்படியே விரும்பி சாப்பிட்ரும். ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு கழிக்கவே கழிக்காது. இது பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்துங்க ஒரு 8 அடி வரைக்கும் நல்லா ஹைட்டாக வந்து வளரக்கூடியது. இதில் இலைகளையோ தண்டுகள்லையோ எங்கேயுமே சொனையே கிடையாது. மாடுகள் வந்து விரும்பி சாப்பிடும். வந்து ஆட்கள் வெட்டும்போது எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் ஒரு எந்த ஒரு கிளிப்பு அரிப்புத்தன்மை இல்லாமல் வெட்டிக்கலாம். இதனால் உங்களுக்கு வந்து கால்நடைக்கு ஒரு சிறந்த தீவனமாக அந்த BH18 வந்து நல்லா இருக்குது. இதனோட தண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மென்மையாக தான் இருக்கும். அதனால் வெட்டும்போது உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். கால்நடை வந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காது, எல்லாத்தையும் விரும்பி சாப்பிட்ரும். இதில் சுனையே என்பது கிடையாது. இதில் கச்சா புரதம் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் மித்த தீவனம் போகிறத புண்ணாக்கு பருத்திக்கொட்டை போகிறத கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இதன் மூலம் உங்களுக்கு பாலின் தன்மை வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்குது. இது பார்க்குறதுக்கு சிவப்பாக இருக்கிறதுனால சில பேர் இது வந்து சிவப்பு நேப்பியர்னு தப்பாக நினச்சிப்பீங்க. சிவப்பு நேப்பியர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தண்டு மட்டும் அங்கங்கே கொஞ்சம் ரெட்டாக இருக்குது. அதனால் சிவப்புக்காரனில் பார்த்தீங்கன்னா சொனை கொஞ்சம் இருக்கும். இதில் சொனையே கிடையாது. மாடு விரும்பி சாப்பிடும். உங்களுக்கும் நீங்கள் அறுத்து கொண்டு போய் போடும்போது உங்களுக்கு ஒரு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் ஈஸியாக வந்து அறுத்து போட்டுக்கலாம். இந்த விதைக்கரணை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் பார்சல் மூலம் அனுப்பிச்சிருக்கிறோம். குறைஞ்சபட்சம் வந்து 300 கரண்லேருந்து பண்ணுறாங்கண்ணா. சில பேர் 500 கரணை சொல்லுவாங்க, 1000 கரணை சொல்லுவாங்க. நம்ம அப்படி இல்லை, குறைஞ்சபட்சம் 300 கரணையே பார்சல் போட்டுக்கலாம். ஒரு ஏக்கராவுக்கு நடவு பண்ணுறதுக்கு ஒரு 10,000 கரணை தேவைப்படும். ஒரு அடிக்கு கேப்பில் நீங்கள் வந்து பயிர் பண்ணிக்கலாம். எல்லா மண்ணுக்கும் நல்லா வளரக்கூடிய தன்மை கொண்டது. நன்றி, வணக்கம்.